கொரோனா பாதிப்பால் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டதால் வாழ்வாதாரத்தை இழந்து ஒருவேளை சோற்றுக்கே அல்லல்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் நாட்டுப்புற கலைஞர்கள். அவர்களின் நிலை குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
இங்க வெண்டக்கா சுண்டக்கா பூசணிக்கா பாவக்கா போல இல குறவா பாவக்கா போல எந்த கொணரா மக்களை சீரழிக்க வந்த இந்த கொரோனா.
இந்த வில்லுப்பாட்டு கொரோனா குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக பாடப்பட்டதல்ல. கொரோனா எப்படி தங்களின் வாழ்வாதாரத்தை பாதித்துள்ளது என்பதைத்தான் இவர்கள் பாடல் வாயிலாக எடுத்துரைக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்களான இவர்கள் வில்லிசை, நையாண்டி மேளம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் என அனைத்து வகை கலைகளிலும் கைதேர்ந்தவர்கள். கோவில் திருவிழாக்களில் மட்டுமே இதுபோன்ற நாட்டுப்புற நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்பதால் தை தொடங்கி வைகாசி வரை மட்டுமே இவர்களுக்கான சீசன் காலமாகும். இந்த காலத்தில் கிடைக்கும் வருவாயை கொண்டுதான் அடுத்த ஏழு மாதங்களை இவர்கள் கழிக்க முடியும். இந்த ஆண்டு சீசன் தொடங்கும் போதே கொரோனாவும் வந்ததால் கோவில் நிகழ்ச்சிகள் ரத்தாகிவிட்டன. இதனால் நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த சீசன் நேரத்தில், கடுமையான சீசன் நேரத்தில் எங்களுக்கு தடை உத்தரவு. இந்த கொரோனா வைரஸ்னால தடை உத்தரவு வந்துருச்சு. அதனால் எங்களுக்கு இந்த தொழிலை வைத்து தான் வாழ்க்கை. இது இல்லைன்னா வாழ்க்கை இல்லை.
வருமானம் இல்லாத போது கடன் வாங்கி பிழைப்பு நடத்தும் இவர்கள் பின்னர் வருவாய் கிடைத்ததும் அதனை முதலாளிக்கு கொடுத்து விடுவர். நிகழ்ச்சிகள் இல்லாததால் கடன் கொடுக்க கூட மற்றவர்கள் யோசிப்பதால் என்ன செய்வதென அறியாமல் விழிபிதுங்கி நிற்கிறார்கள்.
தை பிறக்கும், மாசி பிறக்கும், பங்குனி சித்திரையில் அடித்து கொடுத்துட்றோம் சாமின்னு சொல்லி முதலாளிமார்கிட்ட இவகிட்ட போய் வட்டிக்கு வாங்கி தான் எங்கள் வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வட்டிக்கு வாங்கின ஒரு நெவருக்கு பூராமல் என்னப்பா இந்த வருஷம் சீசன் உங்களுக்கு இல்லாமல் போச்சே, என்ன செய்ய ஏ செய்யன்னு அந்த ஒரு நெருக்கடி வேற இருக்குது. அந்த நெருக்கடியிலையும் நாங்கள் வந்து வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நெருக்கடிகளை பூராத்தையும் தீர்த்து வைக்கிறது அரசு தான் தீர்த்து வைக்கணும்.
இதேபோல் perambalur இல் சர்க்கஸ் தொழில் செய்து வந்த கலைஞர்களும் ஒருவேளை சோற்றுக்கே அல்லல்படும் நிலையில்தான் உள்ளனர்.
இப்போ வந்து நாங்கள் சர்க்கஸுக்கு போனாதான் எங்கள் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இப்போ சாப்பாட்டுக்கே வழி இல்லை. கொரோனா கொரோனான்னு சொல்கிறாங்க. அந்த கொரோனா நாங்கள் யாரும் சாக மாட்டோம். பசி பண்ணி தான் நாங்கள் செத்து போயிடுவோம்.
கலை கூத்தாடிகளான தங்களுக்கு அரசு சார்பில் நிதியுதவி வழங்க வேண்டும் என்பதே இவர்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக மகேஸ்வரன் மற்றும் ராஜவேல்.